இன்னைக்கு வண்டியில் டீசல் டேங்க் அடப்பாகி போச்சு நண்பர்களே.
ஐயோ, மீண்டும் மீண்டுமா?
வண்டியை வீட்டுக்கு எட்டு வந்து டீசல் நல்லியை கழட்டி டீசல்லாம் பிடிச்சாச்சு. டீசலை பிடிச்சிட்டு நல்லியை கையில் எடுத்து பார்த்தா நீங்களே பாருங்கள் எவ்வளோ தூசியை அடைச்சிருக்குன்னு. புது நல்லி வாங்கிடலாம்னு பைக் எடுத்துட்டு நல்லி வாங்குறதுக்காக பெர்பாஸ் கடைக்கு கிளம்பியாச்சு. நல்லியில் தான் பெரிய கோளாறே இருக்குது. நீங்களே பாருங்கள், மண்டை மேலே உள்ள கொண்டையே இல்லாமல் தான் நல்லி இருக்குது. புது நல்லியில் வாசர்லாம் கொடுக்க மாட்டாங்க. நம்ம பழைய நல்லியிலேருந்தே வாசரை எடுத்து போட்டுக்கிறணும். இதை பற்றி ஏற்கனவே நம்ம சேனலில் ஒரு ஃபுல் வீடியோ முன்னாடி போட்டிருப்போம். தேவைன்னா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. மறக்காமல் இந்த இதில் மேலே ஒரு வாசரும் கீழே ஒரு வாசரும் வரும். அதை கரெக்டாக போட்டு ஃபுல் டைட் பண்ணிடணும். இல்லைன்னா டீசல் வந்து லீக் ஆகிட்டே இருக்கும். 19 ஃபானரை வச்சு மேலே உள்ள போல்ட்டை டைட் வச்சிடலாம். கீழே உள்ளதுக்கு 18 வந்து ஸ்லிப் ஆகுது. 17லாம் கரெக்டாக இருக்கும். டைட்டு வச்சுட்டு நம்ம பிடிச்ச டீசலை உள்ளே ஊற்றிடலாம். ஊற்றிட்டு டீசல் லீக்காக தான் பார்த்துட்டு பம்ப் பண்ணிவிட்டு டூல்ஸ் எல்லாம் எடுத்து பெட்டியில் போட்டாச்சு. இது போல் பிளாஸ்டிக் கவர் மாட்டு வைக்கோலுக்கு போகாமல் பார்த்துக்கிறணும். அவ்வளோதாங்க, வண்டியை தொடச்சி ஸ்டார்ட் பண்ணி பார்த்துடலாம். வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் நண்பர்களே.